Welcome back to Aanmeega Thuli channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வாஸ்துவை சரி செய்யும் ஒரு பானை பற்றி தான் பார்க்க போறோம். என்னது, ஒரு பானையால வாஸ்துவை சரி பண்ண முடியுமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம நம்முடைய வீட்டில் நிறைய பூஜைகள் செய்கிறோம். அது மட்டும் இல்ல, முடிந்த வரைக்கும் நமக்கு தெரிந்த அளவுக்கு சாஸ்திரங்களையும் பின்பற்றி வருகிறோம். இதெல்லாம் எதற்காக செய்கிறோம் என்றால், நம் வீட்டில் எப்போதும் மகாலட்சுமி தேவி நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா என்னதான் பூஜைகள் செய்தாலும் ஏதோ ஒரு வகையில துன்பங்கள் சங்கடங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். சங்கடங்கள், வீண் விரய செலவுகள் வராமல் இருக்க வேண்டுமானால் நம் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்க வேண்டும். முதல்ல வாஸ்துவை சரி செய்துவிட்டு நம் வாழ்க்கையை சீர் செய்து கொள்ள முடியும். வாஸ்து எல்லாம் பார்த்து சரி செய்து வீட்டை மாற்றி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க மாற்று வழியை யோசித்து அதை செய்தாலும் வீட்டில் நல்ல அதிர்வலைகள் கிடைக்கும். இந்த பதிவுல நான் சொல்ல போற இந்த விஷயத்தை நீங்க வீட்டில் செய்தாலே போதும், வாஸ்துவை நீங்க சரி செய்து விடலாம். இது சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியம். சொந்த வீட்டில் நம்ம குடியிருந்தால் வாஸ்துவை நமக்கு திருப்தியாகும்படியாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். ஆனால் வாடகை வீட்டில் இருந்தால் வாஸ்துப்படி மாற்றி அமைக்க முடியாது. வேறு வழி இல்லாம அந்த வாடகை வீட்டிலேயே நம்ம இருக்கும் பட்சத்துல அதனால் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், வீண் விரய செலவுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வீண் விரயங்கள் இது மாதிரி எல்லாம் வந்து கொண்டே இருப்பது சகஜம். இப்படியான பிரச்சனைகளை நம்மளால அப்படியே விட்டு விடவும் முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நம்ம யோசிப்போம். கையில பணம் தங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேர் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி aanmeega thuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இதை நீங்க செய்வதற்கு ஒரு மண் பானை வேண்டும். மண் பானை சின்னதா கடைகள்ல கிடைக்கும், அதை நீங்க வாங்கிக்கலாம். அல்லது நீங்க கடையில குல்ஃபி வாங்கும்போது அதை ஒரு பானையில தருவாங்க. அதை நீங்க சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்தி வெயில்ல காய வைத்து இதற்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்க சின்னதா ஒரு பானை, மண் பானை கடையில கூட வாங்கி இதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த பானையில பதினோரு நாணயங்களை போட வேண்டும். நாணயங்கள் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாய், உங்ககிட்ட எந்த நாணயங்கள் இருக்குதோ அந்த நாணயங்களை நீங்க பதினோரு நாணயங்கள் அந்த மண் பானைக்குள்ள போட வேண்டும். அதை போட்டுவிட்டு பானையை மூடக்கூடாது, அது திறந்தே தான் இருக்க வேண்டும்.
இதை நீங்க கொண்டு போய் உங்க வீட்டின் கிழக்கு பகுதியில வைக்க வேண்டும். எப்படி வைக்க வேண்டும் என்றால், யார் கண்ணிலும் அந்த பானை இருப்பது தெரியக்கூடாது. ஏதாவது ஒரு பொருளை வைத்து பானையை மறைத்தால் போல் வைக்க வேண்டும். ஒரு ஃப்ளவர் வாஸ் அல்லது ஒரு சீனரி, ஏதாவது ஒரு பெரிய பொருட்களை அந்த பானைக்கு முன்பாக நீங்க வைத்து விட்டீங்கன்னா அந்த பானை தெரியாது. அல்லது யாராவது வந்து கேட்பாங்க, இந்த பானை இந்த இடத்துல எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால இதை யாருக்கும் தெரியாமல் வைக்க வைக்க வேண்டும். அந்த இடத்துல மண்பானை இருப்பது உங்க வீட்டில் வரும் யாருக்கும் தெரியக்கூடாது. இப்படி வீட்டின் கிழக்கு பகுதியில இந்த பானை இருந்தால் எப்போதும் உங்க கையில சேமிப்பு இருந்து கொண்டே இருக்கும். வீண் விரய செலவுகள் வரவே வராது. அந்த பானையை நீங்க எத்தனை நாள் வைக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனை நாள் வேணாலும் வைக்கலாம். அதை ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அப்படியே கொஞ்ச நாள் அந்த இடத்துலயே இருக்கட்டும். நல்ல வைப்ரேஷன்ஸ் வீட்டுக்கு கிடைக்கும். இதனால இந்த நல்ல அதிர்வலைகள் என்ன பண்ணும்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கும் அனைத்து விதமான வாஸ்து பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்ய ஆரம்பிக்கும். அதன் விளைவாக உங்கள் கையில் பணமானது தங்கும், சேமிப்பு உயரும், உங்க கையில பணமானது வருவது அதிகரிப்பது உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு மாற்றம் வந்துள்ளதை நீங்களே உணரலாம். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க இந்த குறிப்பிட்ட கிழக்கு பகுதியில தான் இந்த மண்பானைக்குள் பதினோரு நாணயங்களை போட்டு நீங்க வீட்டுல வைக்க வேண்டும். யாருக்கும் தெரியாம வைங்க. இதுதான் அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யார் கண்ணிலும் படாம வைக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.